துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையுங் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு முருக பக்தர்களுக்கெல்லாம் மிகவும் முக்கியமான ஒரு பதிவாகும். அதனால பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்னையிலிருந்து ஆரம்பித்தால்தான் தைப்பூசத்திற்கு நம்ம 21 நாள் விரதம் இருக்க முடியும். ஏற்கனவே விரதத்தன்று, அதாவது விரத காலங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்முடைய சேனல்ல ஒரு பதிவாக கொடுத்திருந்தேன். 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த 21 நாள் விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம். இந்த 21 நாளும் எனக்கு கஷ்டங்க, சிரமங்க, என்னால் கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க அந்த 11 பிப்ரவரி 11ஆம் தேதி வரக்கூடிய தைப்பூசத்தன்று ஒரு நாள் விரதம் மட்டும் நீங்க கடைபிடிப்பது அப்படிங்கிறது நல்லது. எண்களிலேயே சில எண்களுக்கு சூட்சுமமான பலன்கள் உண்டு. 108, 48, அதற்கு பின்பு 21. இந்த 21 அப்படிங்கிற அந்த ஒரு எண், அந்த 21 நாட்கள் நம்ம ஒரு விஷயத்த எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி அதை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டோம் அப்படின்னா 22வது நாள் எந்தவித தூண்டுதலும் இன்றி நீங்களே அந்த விஷயத்த ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிடுவீங்க. அதனாலதான் சில விஷயங்களை 21 நாள் நீங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். 48 அப்படிங்கிறது ஒரு மண்டலம். அது தொன்மை காலத்திலிருந்தே 48 நாட்கள் விரதம் இருந்து மாலை போடுவது அதெல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம். இந்த 21 நாட்கள் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 என்பது சந்திரனுக்கும், 1 அப்படிங்கிற எண் சூரியனுக்கும், 2 + 1 இதை கூட்டினால் 3 அப்படிங்கிற எண் குரு பகவானுக்கும் உரிய ஒரு எண்ணாக விளங்குகிறது. அதனால 21 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களமான ஒரு எண்ணாக கருதப்படுது. அதனால 21 நாட்கள் நீங்க விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இப்ப இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதலுக்கு இன்னும் கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எழுத போற அந்த ஒரு வரி மந்திரத்துக்கு அவ்வளவு சக்திகள். அந்த மந்திரத்துக்கு நிகரான ஒரு சக்தி வாய்ந்த முருக மந்திரம் வேற எதுவும் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, முருகனுடைய வேல் அது எதுக்கு தோன்றுச்சு, முருகன் எதனால் தன் அன்னையிடம் அந்த வேலை வாங்கினார் அப்படின்னு கேட்டோம்னா, கொடியவர்களை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக. ஸோ அந்த வேல் வரக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம இன்று ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய 21 நாட்களும் நம்ம எழுத போகிறோம். ஒரே ஒரு மந்திரம்தான். இன்னைக்கு ஆரம்பித்து தைப்பூசம் வரைக்கும் அந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறும் எழுதணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எத்தனை முறை அதை எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 முறை எழுதணும். எந்த நேரத்தில் எழுதலாம்? உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் நீங்கள் எழுதுவது நல்லது. அது காலையாக இருந்தாலும் சரி, அல்லது பகல் நேரத்தில் நான் இப்போதாங்க குளித்தேன், முருகருக்கு இப்போ தான் விளக்கேற்றி வச்சேன், ஸோ நான் இப்போ எழுதலாமா? மதியம் 1 மணிக்கு 1:30 மணிக்கு நான் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். அல்லது இரவு நான் 8 மணிக்கு தான் வேலையை விட்டு வருவேன், அந்த 8 மணிக்கு நான் தீபம் ஏற்றி வச்சு எழுதலாமா? அப்பையும் நீங்கள் எழுதலாம். சரிங்க, நான் பூஜை ரூமுக்கு போகக்கூடாது, எனக்கு வந்து அந்த 3 டேஸ் ப்ராப்ளம், நான் என்ன செய்யறது இப்போ ஆரம்பிச்சிட்டா? பூஜை ரூமுக்கு போகாதீங்க, வெளியில்
வெளியில் அமர்ந்து நீங்கள் தாராளமாக எழுதலாம். பூஜை அறைக்கும் கோயிலுக்கும் மட்டும் அந்த தினங்களில் நீங்கள் செல்ல வேண்டாம். அடுத்தது, பிறப்பு இறப்பு தீட்டு எங்களுக்கு இருக்குது. அதாவது இறந்து வந்து ஒரு மாதம் கூட ஆகலை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இதை எழுதாதீங்க, சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு 3 மாதங்கள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த 21 நாள் எழுதுவதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக அசைவம் சாப்பிடுவதை நீங்கள் 21 நாள் தவிர்த்துடுங்கங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியம். அது முட்டையாக இருந்தால் கூட சரி, எழுதுகிறவங்க அதை சாப்பிடாதீங்க. வீட்டில் சமைத்து கொடுக்கலாமான்னா நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் எழுத போகிறீங்க அப்படின்னா என்னால் 21 நாள் அசைவம் சாப்பிடாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதை மாதிரி இறந்து 3 மாதங்கள் நிறைவடைந்து விட்டது, 90 நாட்கள் நிறைவடைந்து விட்டது அப்படின்னா நீங்களும் இதை எழுதலாம். மாதவிடாய் காலங்களில் மட்டும் பூஜை அறைக்கு போகாமல் வெளியில் அமர்ந்து எழுதுங்க. சரி, அப்படி என்ன இது சக்தி வாய்ந்த மந்திரம்? என்ன மந்திரம் இது? இந்த மந்திரம் பாம்பன் சுவாமிகள் அருளிய மிக மிக முக்கியமான மந்திரம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி. ஆமாங்க, வேலை முன்வைத்து உங்களுடைய பிரச்சனையை முருகனிடம் நீங்கள் வைக்க போறீங்க. அவ்வளவு பெரிய அசுரர் கூட்டத்தையே அழித்த அந்த சக்தி வாய்ந்த வேலால நம்ம ஒரு மனுஷங்க, சாதாரண மனுஷங்க, நம்ம வைக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனைலாம் அவருக்கு வந்து ஒரு ஜுஜுபி. அதனால் அதெல்லாம் வந்து சற்று நேரத்தில், கண் இமைக்கிற நேரத்தில் அந்த பிரச்சனைகளை இல்லாமல் செய்து விடுவார். அவருடைய அருள் நமக்கு கிடைக்கணும். அதனால் எவ்வளவோ பூஜைகள் புனஸ்காரங்கள் இருக்குது. உங்களுடைய பக்தியும் அன்பும் முருகர் மேலே உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுடைய அருள் பார்வை, முருகனுடைய அருள் பார்வை நம்ம மேலே விழும்.
விழுந்துடுச்சுன்னா அடுத்த கணம் நம்மளுடைய பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் அந்த வேலுக்கு முன்பு எல்லாம் பொடி பொடியாக தூள் தூளாக ஆகி அணு அணுவாக வந்து சின்னதாக பீஸ் பீஸாக ஆகி போன இடம் தெரியாமல், பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் ஊர் குலைந்து போகும். அதனால் இந்த ஒரு வரியை முருகனை வேண்டி 6 முறை, 6 அப்படிங்கிற எண் முருகனுக்கு எவ்வளவு உகந்தது. 6 படை வீடு, 6 முகங்கள், ஷடாக்ஷர மந்திரத்தோட எழுத்துக்கள் 6. அதனால் அந்த 6 முறை மட்டும் நீங்கள் எழுதுங்க. சரிங்க, இதை நாங்கள் எங்கே எழுதுறது? நீங்கள் ஏற்கனவே இந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் எழுதுவதற்கு ஏதாவது நோட்டு வச்சுருக்கிறீங்க, அது கோடு போட்ட நோட்டோ அல்லது கோடு இல்லாத நோட்டோ, அதில் வந்து நீங்கள் தாராளமாக எழுத ஆரம்பிக்கலாம். 21 நாள். இப்போ 6 முறை எழுதிட்டு அதுக்கு கீழே எழுதலாம், கண்டினியூஸாக நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைங்க என்கிட்ட அதை மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நோட்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு 40 பக்க நோட்டு வாங்குங்க. கோடு போட்ட நோட்டோ கோடு போடாத நோட்டோ, பேனா எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அதில் நீங்கள் வந்து தினம்தோறுமே, இப்போ நான் இன்றைக்கி வந்து காலையில் எழுதுகிறேன், நாளைக்கு நான் மதியம் எழுதலாமா? எழுதலாம். அடுத்த நாள் நான் நைட்டு எழுதலாமா? அதுவும் நீங்கள் தாராளமாக எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நான் இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன்னா இன்றைக்கே எனக்கு மாதவிடாய், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் குளிச்செல்லாம் முடிச்சுட்டு தலைலாம் குளித்து முடிச்சுட்டு வெளியில் பூஜை ரூமுக்கு போகாமல் தீபம்லாம் யாரும் ஏற்றலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்றைக்கி எழுத மட்டும் ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், ஆனால் ஒரு வேண்டுதல் மட்டும்தான் வைக்கணும். நிறைய பேர் பதிவை முழுசாக கேட்குறதில்ல, ஆனால் ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து கேட்குறீங்க. நீங்கள் பதிவை கொஞ்சம் உன்னிப்பாக கேட்டிங்கன்னா எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் கவனித்து கேளுங்க, சரிங்களா? இந்த நோட்டில் நீங்கள் எழுதிட்டு ஒரு வேண்டுதல் மட்டும்தான் வைக்கணும். ஒரே நேரத்தில் 10 வேண்டுதல்லாம் வைக்கக்கூடாது.
ஒரே ஒரு வேண்டுதல் நீங்கள் எழுதும்போது அந்த வேண்டுதலை மட்டும்தான் உங்கள் மனசு நினைக்கணும், வேற எதையுமே நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த மந்திரம் எழுதக்கூடிய இந்த 21 நாட்களும் பிறரோட மனதை எந்த வகையிலும் நீங்கள் புண்படுத்தக்கூடாது. நீங்களும் ரொம்ப அமைதியாக இருங்க. எழுதினதுக்கப்புறம் இந்த நோட்டை வந்து நீங்கள் பத்திரமா உங்கள் பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் பீரோலையோ நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.